தமிழகத்தில் வேட்புமனு வாபஸ் முடிந்தது. இறுதி வேட்பாளர் பட்டியல் வெளியீடு. 39 தொகுதிகளில் 950 பேர் போட்டி. வட சென்னை 35, மத்திய சென்னை 31, தென் சென்னை 41. என் இலக்கே 2047 தான். அமலாக்கத்துறை முதல் அதிமுக வரை. தந்தி டிவியிடம் மனம் திறந்த பிரதமர் மோடி. ஃபர்ஸ்ட் நேஷனல் எக்ஸ்க்ளூசிவ் தமிழில் உங்கள் தந்தி டிவியில் இன்று இரவு 8 மணிக்கு. துணை இராணுவ அணி வகுப்பு. ஆர் ராசா எம்பி காரை முறையாக சோதனை செய்யாத தேர்தல் பறக்கும் படை பெண் அதிகாரி பணி இடை நீக்கம். சப் இன்ஸ்பெக்டருக்கு விளக்கம் கேட்டு நோட்டீஸ். இது நீங்கள் பாருங்கள், போயிட்டு இணையதளத்தில் பாருங்கள், வலைதளத்தில். அந்த அந்த ஆஃபீஸர் அவங்க லேடி போல் இருக்குது, அதிகாரி போல் இருக்குது. சாரி சார், எனக்கு உடம்பு சரியில்லை சார். அவங்க கேட்குறாரு, ஒரு யாரோ ஒரு இந்த மாதிரி காரை மடக்கிட்டு காரை வந்து திறந்து காட்ட சொல்கிறாங்க. அப்போ வந்து பெட்டிங்கெல்லாம் நிறைய இருக்குது. அப்போ வந்து அவங்க ஃபோன் பண்ணி கேட்குறாங்க, அதை அலோவ் பண்ணி அனுப்புகிறாங்கங்க அந்த காரை, ஆர் ராசா காரை. அப்போ அந்த அதிகாரி கேட்குறாரு, அந்த லேடி அதிகாரிகிட்ட, சாரி சார் எனக்கு ரொம்ப முடியல சார், சாரி சார் எனக்கு உடம்பு முடியல சார், சாரி சார். இப்படி தாங்க இருக்குது திமுக ஆட்சி, இப்படி தான் இருக்குது. பறக்கும் படை எப்படி வேலை செய்யும் சுதந்திரமாக? முடியாது. சென்னை மண்ணடியில் தேர்தல் பறக்கும் படை சோதனை. மோட்டார் சைக்கிளில் கொண்டு வந்த ரூபாய் 10 லட்சம் பறிமுதல், 25 லேப்டாப்களும் சிக்கின. போலீசார் தீவிர சோதனை. தேர்தல் காலகட்டங்களில் கையில் எடுத்து செல்ல அனுமதிக்கப்பட்ட பண உச்சவரம்பு உயர்த்தப்படுமா? தேர்தல் கமிஷனரின் கவனத்துக்கு கொண்டு செல்லப்பட்டதாக சத்யபிரத சாகு தகவல். அதிகாரி அவர்கள், சத்யபிரத சாகு அவர்கள், நடந்து போகிறவனை கூட செக் பண்ணுங்க சொல்லுங்கள். நடந்து போகிறான் பாருங்க, அவனை கூட விடாதீங்க. ஏங்க டிஃபன் பாக்ஸிலலாம் வச்சு எடுத்துகிட்டு போவானுங்க. நம்ம மக்களை பற்றி நமக்கு தெரியாதா? இன்றைக்கினே தாங்க, காமராஜர் காலத்துலேருந்தே இது நடக்குதுங்க. ஏங்க கொஞ்சம் நாளைக்கு அவனுமே கடை கடையெல்லாம் இழுத்து மூட்டிட்டு எந்த வியாபாரம் வானாங்க. இந்த பணம் மக்களுக்கு போய் சேர்ந்தால் மறுபடியும் இங்கே ஒரு தீய ஒரு ஆட்சி தான் நடக்கும்.
வாக்களிப்போம் நோட்டாவிற்கு. கிவன் நேதாஜி மக்கள் கட்சி.
ஏப்ரல் 19 தேதிங்கிற உனக்கு தெரியாதா? இங்கே போயிட்டு ஜூன் 19ங்கிற, ஆகஸ்ட் 19ங்கிற தேர்தல் பிரச்சாரம் பண்ணும்போது இதில் மப்புல இல்லாமல் போகணும்டான்னு சொல்லி சத்தம் போட்டிருக்காரு. உங்க சின்னத்தை பறிச்சு உங்க ஓட்டை பிரிக்கணும்னு செய்தது, சதி செய்தது ஸ்டாலின். புரிஞ்சுக்கங்க.
சட்டம் ஒழுங்கு சரியா இருக்கு, ஸ்டாலின் சொல்லாதனால தான் அமைதியா இருக்கும். என்னத்தை கிழிச்சிருவீங்க? அந்த 50 100 அடியாட்களை வச்சுக்கிட்டு ஆளை வச்சு அடிப்பீங்க. இதை தவிர உங்களுக்கு என்ன தெரியும்? வணக்கம். ஆராய்ச்சி மையம்னு 100 கோடி ரூபாய் செலவு பண்ணி ஆராய்ச்சி மையம் வைப்பாங்களா? எது என்ன உங்களுக்கு தான் தெய்வ மறுப்பாளர்கள் ஆச்சு, நாசிகவாதிகள் எதுக்கு வள்ளலாருக்கு 100 கோடி சேர்க்கிறாங்க? அவங்க குடும்பத்துவங்களை அந்த ஆராய்ச்சி மையம் கொண்டு வந்து கண்ட்ரோல் அவங்ககிட்ட கொடுத்துடணும். வள்ளலாருடைய நிலத்தை பூரா எவ்வளவு நிலத்தை வித்துருக்கீங்க எல்லாம். இந்த திரைப்பட நகரமா அவங்க அப்பா பேர்ல இருக்கணும். அதுக்கு என்ன பண்றது அப்படின்னா, அங்கே சென்னை தரமணியில ஒரு ஃபிலிம் சிட்டி ஏற்கனவே இருக்கும்போது இவ்வளவு கடன் வந்து சென்னை நம் தமிழ் திருமாவளவனுக்கு ஒரு சீட்டு கூடுதல் கொடுக்குறோம், நீங்க புது தொகுதியை கொடுத்துடுறோம், நீங்க மாட்டின உங்க கட்சியில இருந்து நிக்க வைங்க அப்படின்ட்டு திருமாவளவன்ட்ட பேசுறாரு. அவருக்கு என்ன, சரி 2 இருக்கு, 3 எம்பி கட்சிக்கு பேர் தானே, அது ஒண்ணு. ரெண்டாவது என்ன சொன்னாரு, அவர் என் கட்சியில சேர சொல்லுங்க. அது மட்டும்.
My dear beautiful peoples and my dear beautiful viewers, மாதிரி பாருங்கள், இந்த மாதிரி சேனல் உள்ளே போய் பாருங்கள். Netaji TV, Mister Varadaraj, ex police officer and advocate, MGR ரகசியங்கள்னு 21 video மேலே போட்டிருக்காரு. ஏகப்பட்ட வீடியோ, அரசியல் எல்லா விஷயத்தையும் பற்றி பேசுகிறாங்க. பாருங்கள், போய் பாருங்கள். உண்மையான விஷயங்களை வந்து தெரிந்து கொள்வதில் ஆர்வம் செலுத்துங்கள் வியூவர்ஸ். உங்கள் குழந்தைங்க பாவம் கஷ்டப்பட்டுன்னு இருக்கிறாங்க. அவங்களுக்கு வீடு இல்லை, வாசல் இல்லை, தோட்டம் இல்லை, ஒன்றுமே இல்லை, சாப்பாடு இல்லாமல் ரோட்டில், படிப்பு இல்லை, அது இல்லை, இது இல்லை. இந்த அரசாங்கம் இல்லை, காலங்காலமாக இங்கே இருக்கிற எல்லா அரசாங்கம் உங்களை கொத்தடிமையாக யூஸ் பண்ணுது. தயவு செஞ்சு இந்த மாதிரி சேனல்ஸ் எல்லாம் போய் பாருங்கள். இப்போ போய் பாருங்கள், இது சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்கும். முட்டாளாகவே இருக்காதீங்க. எவ்வளோ நாளைக்கு இப்படி முட்டாளாகவே இருப்பீங்க? பாருங்கள், பாருங்கள் வியூவர்ஸ், நேதாஜி டிவி எம்ஜிஆர் ரகசியங்கள், ஒரு 21 வீடியோ என்னமோ அந்த மாதிரி இருக்கும். உங்களுக்கு எல்லா விஷயத்தையும் நீங்கள் அறிந்து கொள்ள முடியும். பாருங்கள், அவர் சார் பேர் வந்து ஆமாம் வரதராஜன், Ex police officer and advocate. எப்பேற்பட்ட விஷயங்கள் இங்கே நடந்திருக்கிறது தெரியுமா? தலைவர் எம்ஜி ராமச்சந்திரனை நீங்கள் முழுமையாக அறிந்து கொள்வதற்கு, ஆமாம், இந்த நேதாஜி டிவி மட்டும்தான் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இது மட்டும் இல்லை, எல்லா தரப்பையும் பற்றி பேசியிருக்கிறார். ஸோ தயவு செஞ்சு இது போயிட்டு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. Hi my dear board peoples, நான் எப்போவுமே இப்படி தான், புரியுதுங்களா? நான் பயங்கரமாக கஷ்டப்படுறேன், உழைக்கிறேன். ஆமாம், நான் இந்த எல்லாம் இந்த சோறுலாம் போடுவான் பாரு, அந்த மாதிரிலாம் ஒரு பையன் எல்லாரும் போடுவான் விளம்பரத்துக்காக. நான் அப்படி இல்லை, என்னால் முடிஞ்ச வரைக்கும் யாருக்காவது பசிக்குதுன்னா சோறு போடுவோம். 10 பைசா காசு கொடுக்க மாட்டேன். கையில் ஒரு பயலுக்கு 10 பைசா கொடுக்க மாட்டேன். ஆமாம், எனக்கு தெரியும், I know the value of money. கஷ்டப்பட்டு உழைச்ச காசை சம்மா அங்கே கொடுக்குறது இங்கே கொடுக்குறது. I don't want anybody's recommendation. நான் எவனுக்கும் ரெக்கமெண்டேஷன் பண்ண மாட்டேன், எவனையும் நல்லவன்னு சொல்ல மாட்டேன். I know எனக்கு என்னை பற்றி, நான் தான் நல்லவன், நான் தான் கஷ்டப்படுறேன். அதனால ஸோ நான் ஏன் இதை உங்களுக்கு சொல்கிறேன்னா, உனக்கு அறிவு இல்லை, மயிறு இல்லை, மண்டை இல்லை, எல்லாம் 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 பிடுங்கி தின்ட்டான், உனக்கு எதுவுமே இல்லை, நடுத்தரில் நாராயணா நின்றுங்கிற. ஒழுங்காக ஒரு நல்ல தலைவனை கிளைவனை தேர்ந்தெடுத்து வாழ கற்றுக்கோ, இல்லை என்ன மாதிரி வாழ கற்றுக்கோ. நம்ம ஒருத்தவங்ககிட்டயும் போய் நிற்கிறது இல்லை, ஒருத்தவங்ககிட்டயும் இது பண்ணுறது இல்லை. பட் நான் ஏன் கஷ்டப்படுறேன்னா, இந்த நாசமாக போனவங்களால நான் நல்லா இருக்க முடியல, அதுக்கு தான்.